இந்த உலகத்துல இருக்கிற உயிரினங்கள்லயே மிகப்பெரிய உயிரினம்னா அது இந்த திமிங்கலங்கள் தான். கூர்மையான அறிவாற்றல் மற்றும் மனிதர்களால இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க முடியாத ஒரு பிரம்மாண்ட உயிரினம் தான் இந்த திமிங்கலங்கள். இந்த திமிங்கலங்களை பார்க்க மீன்கள் போல இருந்தாலும் அது மீன்கள் இனத்தை சார்ந்தது இல்ல. இது ஒரு வகையான கடல் இன பாலூட்டிகள். மேலும் இது கடல்ல வசிச்சாலும் மற்ற மீன்களை போல இல்லாம நேரடியாக காற்றை சுவாசிக்கக்கூடிய உயிரினமா தான் இந்த திமிங்கலங்கள் இருக்கு. பொதுவா திமிங்கலங்களோட பற்கள் அடிப்படையா வச்சுதான் இரண்டு பிரிவா பிரிக்கிறாங்க. அதுல ஒண்ணு பேலின் வேல்ஸ்னு அழைக்கப்படக்கூடிய சீப்பு போன்ற பற்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகை திமிங்கலங்கள் மற்றும் இரண்டாவது டூத்துடு வேல்ஸ். இது கடினமான மற்றும் கூர்மையான பற்களை கொண்டிருக்கக்கூடிய திமிங்கல வகைகள். கில்லர் வேல்ஸ்னு அழைக்கப்படக்கூடிய ஆர்காக்களும் இந்த வகை இனத்தை சார்ந்ததுதான். இந்த திமிங்கலங்களோட முன்னோடிகள் ஒரு காலத்துல நிலத்துல மட்டுமே வாழ்ந்துட்டு வந்த பாக்கிசிட்டஸ்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு வகை உயிரினம்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த பாக்கிசிட்டஸ் சுமார் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நிலத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா பிற்காலத்துல ஏற்பட்ட காலநிலை மற்றும் பருவநிலை மாற்றத்தால இது இப்ப இருக்கக்கூடிய திமிங்கலங்களா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு நீர்ல வாழக்கூடிய வகையில தங்களை மாத்திக்கிட்டதுங்க. இந்த திமிங்கலங்கள் பல மில்லியன் ஆண்டுகளாக போராடி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு தங்களை தற்காத்து வாழ்ந்து வரக்கூடிய இந்த சமயத்துல சமீபத்துல முற்றிலும் அழிஞ்சு போகக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டது. அதற்கு காரணம் மனிதர்கள் நாம தான். கடந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே திமிங்கல வேட்டை நடந்துட்டு தான் இருக்கு. தொடக்கத்துல சிறிய அளவுல தொடங்கிய இந்த வேட்டை பிற்காலத்துல வணிக நோக்கத்துக்காக ஒட்டுமொத்த திமிங்கலங்களும் அழிந்து போகக்கூடிய அளவுக்கு மனிதர்களால வேட்டையாடப்பட்டு வந்தது. இது மேலும் தொடர்ந்தா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய உயிரினமான திமிங்கலங்கள்னு ஒண்ணு இனி இருக்காது என்பதை உணர்ந்த சில தன்னார்வலர்களோட கூட்டு முயற்சியினால திமிங்கல வேட்டைக்கான தடைகள் பெருமளவுக்கு இந்த உலகம் முழுவதும் ஏற்படுத்தப்பட்டதால இப்ப காப்பாற்றப்பட்டிருக்கு. என்னதான் பல்வேறு தடைகளை போட்டாலும் இன்னமும் இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில சில இன மக்களாலையும் மேலும் ஆராய்ச்சிக்காகவும் இந்த திமிங்கலங்கள் வேட்டையாடப்பட்டு தான் வருது. அது போதாதுன்னு நம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் கடல்ல கலந்து கடல் மாசுபடுவதாலையும் சிறிய கடல்வாழ் உயிரினங்கள் மட்டும் இல்லாம இந்த பிரம்மாண்ட திமிங்கலங்களும் பாதிக்கப்பட்டு வருவதுதான் வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த திமிங்கலங்களை வேட்டையாடக்கூடிய பழக்கம் எப்ப இருந்து இருக்கு? வடக்கு அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பகுதியில் வாழக்கூடிய சில குழுக்கள் சுமார் கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இந்த திமிங்கலங்களை உணவுக்காக வேட்டையாடினாங்கன்னு குறிப்பு இருக்கு. இதுல ஜப்பானியர்கள் ஜோமான் காலகட்டத்திலிருந்தே திமிங்கலங்களை வேட்டையாடுவதில் கைத்தேர்ந்தவர்களா இருந்தாங்க.
இன்னும் தெளிவா ஆதாரங்கள் அடிப்படையில சொல்லணும்னா, சவுத் கொரியால ஒரு புதைப்படிவம் ஒண்ணு கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல ஒரு படகுல திமிங்கலங்கள் ஒண்ணு கட்டப்பட்ட நிலையில இருந்தது. அதை சோதனைக்கு உட்படுத்தப்படும் போது அது கிமு 6000 ஆண்டுகள்ல இருந்து 5000 வருஷம் பழமையானதாக இருக்கலாம்னு தெரிய வந்தது. மேலும் ஜப்பானியர்களோட பண்டைய கால புதைக்குழிகள்ல திமிங்கலங்களோட எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம், இந்த திமிங்கல வேட்டை சமீப காலத்திலிருந்து மட்டும் தொடங்கல என்பது தெளிவாகுது. ஆனா பண்டைய காலங்கள்ல திமிங்கல வேட்டை நடந்தும் அது அழிவின் விளிம்புக்கு கொண்டு போகல. ஆனா 10ஆம் நூற்றாண்டுல ஜப்பானியர்கள் மற்றும் ஐஸ்லாண்டை சேர்ந்த மக்கள் சிறிய அளவுல தொடங்கிய இந்த வேட்டை 19ஆம் நூற்றாண்டுல வணிக நோக்கத்துக்காக இந்த திமிங்கலங்கள் பெருமளவுக்கு வேட்டையாடி அதை அழிவு பாதைக்கு கொண்டு போக காரணம் என்ன? பொதுவா திமிங்கலங்கள் இறைச்சிக்காகவும் மேலும் அதை சார்ந்து தயாரிக்கப்படக்கூடிய பொருட்களுக்காகவும் பரவலா வேட்டையாடப்பட்டு வருது. திமிங்கல வேட்டைகளை வணிக நோக்கத்துக்காக முதல் முதலா தொடங்கியது ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய பாஸ்கோ என்ற ஒரு இனக்குழு தான். 11ஆம் நூற்றாண்டு தொடக்கத்துல பிஸ்கே வளைகுடா பகுதியில கிடைக்கக்கூடிய திமிங்கலங்களை மட்டும் வேட்டையாடினாங்க. அப்ப அதிக அளவு வேட்டையாடப்பட்டதால இப்ப அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய திமிங்கலங்கள்ல ஒண்ணு நார்த் அட்லாண்டிக் ரைட் வெயில். இது இப்போ முற்றிலும் அழிந்து போற நிலையில இருக்கக்கூடிய திமிங்கலங்கள்ல ஒண்ணு. பாஸ்கோ இன மக்கள் தங்களோட பிஸ்கே வளைகுடா பகுதி வரைக்கும் மட்டும்தான் திமிங்கல வேட்டையில ஈடுபட்டு வந்தாங்க. ஆனா பிற்காலத்துல நீண்ட தூரம் ஆழ்கடல் பகுதியில பயணிக்கக்கூடிய கப்பல் கண்டுபிடிக்கப்பட்டதன் காரணமா 14ஆம் நூற்றாண்டுல அயர்லாந்து வரைக்கும் சென்று திமிங்கல வேட்டைக்கான தங்களோட எல்லையை விரிவுபடுத்துறாங்க. மேலும் 16ஆம் நூற்றாண்டுல ஐஸ்லாந்து வரைக்கும் தங்களோட வேட்டைக்கான எல்லையை மேலும் விரிவுபடுத்துறாங்க. திமிங்கலங்கள்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் மற்றும் இறைச்சிக்கான தேவை ஐரோப்பிய கண்டம் முழுவதும் பெருகிய காரணத்தாலையும் மேலும் ஒரு குறிப்பிட்ட இனக்குழு மட்டுமே திமிங்கல வேட்டையில ஈடுபட்டு லாபம் அடைவதாலையும் 17ஆம் நூற்றாண்டுல இங்கிலாந்து, நெதர்லாந்து, டென்மார்க் மற்றும் பிரான்ஸ்னு ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் போட்டி போட்டுக்கிட்டு திமிங்கல வேட்டையை தொடங்கி அதை கொன்று குவித்தாங்க. திமிங்கல வேட்டை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுதுன்னா, இதை இறைச்சிக்காக மட்டும் இல்லாம அப்போ பெட்ரோல் கண்டுபிடிக்கப்படாத சமயம் என்பதால திமிங்கலத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய்கள் எரிபொருட்களாக பெருமளவு பயன்படுத்தப்பட்டது. மேலும் ஐரோப்பியால ஒரு மூலையில தொடங்கிய இந்த திமிங்கல வேட்டை 19ஆம் நூற்றாண்டுல வட அமெரிக்கா, தெற்கு பசிபிக் மற்றும் அண்டார்டிகா வரைக்கும் சென்று திமிங்கல வேட்டையில ஈடுபடுறாங்க. இவர்களை இவ்வளவு தூரம் பயணிக்க வைப்பதற்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான். கடலோட ஆழத்துல மட்டுமே வாழக்கூடிய ஸ்பெர்ம் வேல் திமிங்கலத்தோட தலைப்பகுதியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஸ்பெர்மாசிட்டி என்ற விந்து போன்ற திரவத்தின் மூலமா தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் மற்ற திமிங்கலங்கள்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயை விட மதிப்பு அதிகமா இருந்தது. இந்த திமிங்கலத்தை ஸ்பெர்ம் வேல்ஸ்னு அழைக்க காரணம் இதோட தலைப்பகுதியில ஸ்பெர்மாசிட்டின்ற திரவத்தை கொண்டிருப்பதால தான்.
இப்படி தயாரிக்கப்படக்கூடிய இந்த எண்ணெய்கள் இயந்திரங்கள் தேய்மானம் அடைவதை தவிர்க்கவும், மேலும் போர்க்காலங்கள்ல துப்பாக்கிகள் மற்றும் போர்க்கருவிகள் சுலபமாக இயங்குவதற்கும் இந்த எண்ணெய்கள் பெரிய அளவுல பயன்படுத்தப்பட்டு வந்தது. இரண்டாம் உலகப் போர்ல புரதம் நிறைந்த இந்த திமிங்கலங்களோட இறைச்சிகள் ராணுவ வீரர்களுக்கு உணவாக வழங்கப்பட்டதுன்னா பாருங்க. ஏற்கனவே ஐரோப்பிய நாடுகள் போட்டி போட்டுக்கிட்டு திமிங்கல வேட்டையில ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில 1650ல வட அமெரிக்கர்களும் திமிங்கல வேட்டையில ஈடுபட தொடங்குறாங்க. பின்பு 1830ல வட அமெரிக்கா திமிங்கல வேட்டையில அதிக அளவு ஈடுபடக்கூடிய முதல் நாடு என்ற நிலைய கூடிய சீக்கிரமே அடையிறாங்க. இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட திமிங்கலங்களை அந்த கால மனிதர்களால எப்படி பிடிக்க முடியும் என்ற சந்தேகம் உங்களுக்கு ஏற்படுதா? உருவத்துல பெரிதாக இருக்கக்கூடிய இந்த திமிங்கலங்களை எப்படி வேட்டையாடினாங்கன்னு தெளிவா பார்க்கலாம். தொடக்கத்துல இறந்த திமிங்கலங்கள் கரை ஒதுங்கிய போது அதை உணவுக்காக பயன்படுத்த கற்றுக்கொண்ட இந்த மக்கள் பின்பு இனப்பெருக்கத்துக்காக கரைக்கு அருகாமையில வரும் திமிங்கலங்களை வலைகளை கொண்டு பிடித்ததாக குறிப்புகள் இருக்கு. அந்த காலத்துல அலாஸ்காவை ஒட்டி இருக்கக்கூடிய தீவுகள்ல வசிக்கக்கூடிய ஆலுட்டின மக்கள் விஷ அம்புகளால திமிங்கலங்களை தாக்கியதாகவும் குறிப்புகள் இருக்கு. ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய பாஸ்கோ இன மக்கள் திமிங்கலங்கள் தங்கள் படகுகளுக்கு பக்கத்துல வரும்போது ஹார்பூன் என்ற கூர்மையான ஆயுதங்களை வைத்து கைகளால தூக்கி எறிந்து அதை தாக்குனாங்க. இந்த ஹார்பூன் என்ற ஆயுதத்தை வச்சுதான் அந்த காலங்கள்ல பெரும்பாலான திமிங்கலங்கள் வேட்டையாடப்பட்டது. பிற்காலத்துல 1924ல இந்த ஹார்பூன் என்ற ஆயுதத்தை துப்பாக்கிகளோட உதவியின் மூலமா ஏவி தாக்குதல்ல ஈடுபட்டாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் 1960ல இந்த ஹார்பூன் என்ற ஆயுதத்துல மின்சாரத்தை இணைச்சு திமிங்கலங்கள் உடனே சாகும் வகையில தாக்கப்பட்டது. நவீன கப்பல் மற்றும் நவீன ஆயுதங்கள் வருகையின் காரணமா 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்துல திமிங்கலங்கள் அழிவின் விளிம்பு வரைக்கும் கொண்டு போனது. நிலைமையை உணர்ந்த தன்னார்வலர்கள் 1927, 1931 மற்றும் 1946ல திமிங்கல வேட்டையை தடுப்பதற்காக பல முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது. அதுல 1946ல ICRW என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு திமிங்கல வேட்டைக்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது.
Whaling Commission never again allows scientific permits for killing whales to go through.
இப்போ இந்த திமிங்கலங்கள் சில மனிதர்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பாக கடல்ல நடமாட சில மனிதர்களால ஏற்படுத்தப்பட்ட சட்டங்களும் கட்டுப்பாடுகளும் தான் காரணம். இந்த பூமி பந்துல பல வகையான ஆபத்துகளை கடந்து பல்வேறு பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச இந்த பிரம்மாண்ட உயிரினம் இந்த பூமிக்கும் நமக்கும் இந்த உணவுச் சங்கிலிக்கும் ரொம்ப அவசியம்னு உணர்ந்து இந்த திமிங்கலங்களை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லாம பாதுகாப்பது நமது கடமை.